இருக்கிறேன், நீ எல்லாம் அசைவம் மாறிட்டா நான் போய் சேர்ந்துருவேன்ற ஒரு எண்ணத்துல கையெடுத்து கும்பிடுதான். அப்பேற்பட்ட ஒரு உயிரினங்கள்லாம் வணங்கக்கூடிய நிலைமையை வரும்போது நாமெல்லாம் யாரா மாறுறோம்? கடவுளா. ஸோ திருவள்ளுவரும் வள்ளலாரை மட்டும்தான் நம்மளை வந்து கடவுள் சார்ந்து கொண்டு போறாங்க. மத்தவங்க எல்லாம் வந்து கடவுளை வச்சு வியாபாரம் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வேற யாரும் இல்லை, நீங்க தான் உங்களுக்குள்ளே இருக்கிற நீதான் கடவுள்ன்றத பெருமானாரும் சொல்றாரு, அங்கேயும் சொல்றாரு. அது வள்ளலாருக்கு பாத்தீங்கன்னா அது ராமலிங்க அடிகள் உடைய பேரு. அவர் ஏன் வள்ளலார் பேர் வந்து யார் அந்த பேர் கொடுத்தா, எதனால வந்துச்சு? அவருடைய பேர் ராமலிங்க அடிகள், ஆஹ் ராமலிங்கம் பிள்ளை, அப்புறம் ராமலிங்க அடிகள் சொல்றாங்க. ஏன் வள்ளலார் பேர் வந்து தொழுவூர் வேலாயுதம் தான் வந்து அந்த திரு அருட்பா பதிவு போடும்போது வள்ளல் வள்ளலார் அருட்பிரகாச வள்ளலார் பேர் வந்து கூட வள்ளல் வேணான்ற அவர் தான் வந்து வலுக்கட்டாயமா அந்த பேரை வந்து போடுறாரு. ஏன் வள்ளலார்ன்ற பேரை தேர்ந்தெடுத்த எத்தனை பேர் இருக்கு இல்லையா? அது கிருபானந்த வாரியார் அழகான ஒரு விளக்கம் கொடுத்தார். அது பொருளை கொடுப்பவன் வள்ளல், பொருளை கொடுப்பவன் வள்ளல், அருளை கொடுப்பவன் வள்ளலார். ஏன்னா அதாவது வள்ளல் பெருமான் படுத்திருக்கிறார், பாதி இரவுல பெருமா ஆண்டவரை வந்து எழுப்புறார். எழுப்பி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர்னா சில வந்து அந்த கடலை மரணமில்லா பெருவோடு கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு மகிழ்ச்சி அடையணும், வருத்தப்படுறாரு. ஏன்பா உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு அப்புறம் ஏன் மூஞ்சி சோர்ந்து போய்க்குது அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு கொடுத்த இந்த மக்களுக்கு யார் கொடுப்பா? இந்த மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா நான் மகிழ்ச்சி அடைவேன்.
இதான் சன்மார்க்கம், சன்மார்க்கம் ஜாஸ்தியா
அப்ப எனக்கு எனக்கு கிடைத்தது யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். எனக்கு கிடைத்த இந்த மரணமில்லா பெரு எல்லாருக்கும் கொடுக்குமா இல்லையா? அப்ப அவங்க என்ன பாவம் பண்ணாங்க, அவங்களுக்கும் கொடு அப்படின்னு கேட்டாரு. அதான் அருளை தனக்கு கிடைத்த அருளை மற்றவர் கொடுத்துதான் அதான் அவருக்கு என்ன பேரு, வள்ளலாருங்கிற பேர் வந்து வந்துருக்கு. அதான் காரணம். இந்த காரண காரியத்தை அறிஞ்சுதான் பேர் வச்சிருக்காங்க. அப்ப நாம நம்ம கிடைச்சது எது வந்தாலும் அடுத்தவங்க கொடுங்க. அது அமைதியே விரு விருந்த மருந்தே ஆயிரும் விருந்தோட ஒண்ணு சொன்னாங்க. எது கிடைச்சுன்னு அடுத்தவங்க கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தை வந்து பெருமானார் வந்து புகுத்தி இருக்கிறாரு. ஆக நம்ம கொடுக்கக்கூடிய தன்மையை நாம வந்து பெற வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அசைவ உணவுகள் வந்துருச்சு. அசைவ உணவகத்தை நீ ஒழிக்கிறதுக்கு ஒரே வழினா நம்ம சன்மார்க்கத்தை தேர்ந்தெடுக்கணும். நீ எத்தனை தர்ம காரியங்கள் பண்ணாலும் சரி, ஒரே ஒரு உயிரை கொன்னுட்டேன்னு சொன்னாலே நீ பாவிதான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அது எத்தனை தரிசு தான் சரி. ஏன்னா ஒரு உயிரை கொல்லாத இடத்துல இருக்கின்ற போது நம்ம வந்து அந்த ஜீவகாரணத்தை வந்து அடைய முடியும். அதே மாதிரி பசி ஆற்றுவித்தல், நம்மளோட பசி அதாவது அன்னதானம் சொல்லுவாங்க, சொல்லக்கூடாது பெருமானார் அந்த வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, அதை வந்து அபசமா வார்த்தைங்க. ஏன்னா பசி ஆற்றுவித்தல், பசியை வந்து நீ நீக்கிற பணியை செய்யறது, அது என்ன தானம்னா அது பொருளை அது கொண்டு போய் தானம் கொடுக்கும். அதனால அதை விட ஒரு பெரும் பணி எதுவுமே கிடையாது. நிறைய பேர் பிள்ளைங்க கேட்பாங்க, நீ என்ன ஆக போற அப்படின்னு. நான் டாக்டர் ஆக போறேன்னு சொல்லுவேன். மருத்துவர். இன்னைக்கு எல்லாம் வந்து நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி டாக்டர் ஆனான். பத்து பைசா செலவு இல்லாம நீ மருத்துவர் ஆக அப்படின்னா ஒரே பணி பத்து பேர் சோறு போறாங்க. பசிப்பினி மருத்துவன். புறநானூற்றுல ஒரு பாடல் இருக்குது. அது அது ஒரு சோழ மன்னன் ஒருத்தர், அதாவது துளமுஞ்சிற்கு பேர் தெரியல, சோழன் ஒரு மன்னர் இருக்கிறாரு. அவருடைய அமைச்சரோட போறார். போகின்ற போது சிறு குடி பா கிழான் பான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு வள்ளல். அவர் அங்க போகும்போது பாக்குறாரு, அந்த மக்கள் எல்லாம் சாப்பிட்டு சாப்பாடு தூக்கி வராங்க. யாருப்பா எல்லாம் அவரு சாப்பாடு வரான்னு கேட்கும் போது இவன் விசாரிச்சுட்டு வா அப்படி அமைச்சர் சொல்றாரு. சொல்லும் போது துளமுஞ்சி துளமுஞ்சி
குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன்.
ஆஹ் பேர் வரல, துளம் குளமுற்ற துஞ்சிய கிள்ளிவளவன் ஆஹ் சோழன் போகும்போது கேட்கிறார்.
குளமுற்றத்து கிள்ளிவளவன்.
கேட்கின்ற பொழுது அப்ப அவன் சொல்றான் வந்து, ஐயா இங்க ஒரு வள்ளல் இருக்கிறாரு, சிறுகுடி கிரான் பா பண்ணன் ஒரு ஒரு வள்ளல் இருக்கிறாரு, அவர் எல்லாரும் சாப்பாடு கொடுக்குறாரு. இந்த செய்தியை மன்னன் கேட்கறான். கேட்டுப்பா எப்பேற்பட்ட மன்னன், எல்லாரும் சோறு போறானே, அப்பேற்பட்ட அந்த வள்ளலுக்காக என்னுடைய ஆயிலே கொடுக்குறேன், அதை நான் வாழக்கூடிய ஏதோ பொருளை கொடுத்தா சாதாரண பொருள், என்னுடைய ஆயிலே கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாரு. அவர் தான் பசிப்பிணி மருத்துவன்ற வார்த்தையை முதல்ல பயன்படுத்துறாரு. ஸோ எவன் ஒருவன், அதாவது பசிங்கிறது ஒரு பிணி, ஒரு நோய், அதை தீர்க்கக்கூடியவன் வந்து யாரு? ஒரு மருத்துவர். சோ நீங்கள் இங்க யார் அன்னதானம், அதாவது பசியாற்றுதல் செய்யறோம், அவன் பேரும் மருத்துவர் தான், அவன் பேரும் டாக்டர் தான். எத்தனை பேர் நோயை குணமாக்குறீங்க? ஸோ இந்த பெருமை யாருக்கு கிடைக்கும்? இந்த பெரும் பேர் யாருக்கு கிடைக்கும் சொல்ல முடியாது இல்லையா? அதாவது எந்த ஒரு சூழலையும் அந்த பசிப்பிணி நீக்கக்கூடிய ஒரு பணியை செஞ்சா நம்ம அனைவரையும் பசிப்பிணி மருத்துவர் தான். அதாவது சன்மார்க்கத்துக்கு உள்ள வந்துட்டாலே ரெண்டு செய்தி நீங்க வந்து கடைபிடிச்சே ஆகணும். ஒன்று, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. இரண்டாவது, முடிஞ்ச வரைக்கும் பசிப்பிணி நீக்கணும். அதுவும் பார்த்து நான் தொகையா கொடுத்துட்டேன், ஒரு தடவை வாங்கி அவங்ககிட்ட கொடுக்க சொன்னேன், அந்த செய்திக்கு உடன்பாடு இருக்கு. பெருமானார் பொறுத்த என்ன சொன்ன, நீ உன்னுடைய கையால செய், நீ முடி செய்ய முடியல அப்படின்னா நீ வேற ஒரு பணியை வந்து செஞ்சுக்கினாங்க. இந்த இந்த நூல்ல நிறைய செய்தி புது செய்தி சேர்த்துக்கும் போது அதில் ஒண்ணு போட்டிருந்தேன். ஆஹ் கொரோனா காலம் வந்துச்சு. கொரோனா காலத்துல ஆஹ் தர்மசாலையில வடலூர் நடந்த ஒரு அதிசயம் பாருங்க. எப்போதுமே தர்மசாலையில ஆறு மாதத்துக்கு தேவையான உணவுப் பொருள் இருக்கும். ஆறு மாதத்துக்கான உணவுப் பொருளை சேகரிச்சு வச்சிருப்பாங்க. அந்த கொரோனா வரத்துக்கு முன்ன பாத்தீங்கன்னா கட்டுக்கடங்காத அளவுக்கு மூட்டைகள் வந்து அரிசியும் பருப்பும் வருது. அவங்களுக்கு தெரியல ஏன் வருதுன்னு தெரியல. ஏறக்குறைய ஒரு ஓராண்டு ரெண்டு ஆண்டுக்கு வேண்டிய அளவுக்கு அரிசி பருப்பு சேர்த்துச்சு. அவங்க ஒரே குழப்பம், ஏன் இவ்வளவு வருது, இவ்வளவு நாள் வராதேன்னு சொல்லிட்டு. அது எல்லாம் வந்து இனிமேல் வைக்கிறதுக்கு இடமே இல்லை அப்படி ஒரு நிலை வரும்போது லாக்டவுன் போட்டாங்க. அதான் குடோன் வந்து அந்த குடோன் வந்து ஃபுல்லாகி போச்சு. இனிமே வைக்கிறது இடம் இல்லைன்னு ஒரு நிலை வரும்போது லாக்டவுன் போட்டான். இனிமே நகர முடியாது, சாப்பாட்டுக்கு எல்லாம் நிக்கிறான். அப்ப யார் சாப்பாடு போடுறான்? போல சரி, அங்க போய் சாப்பிட முடியல, வெளியில போட வழி வச்சான். உடனே யோசிச்சாங்க பாரு நம்ம நடமாடும் தர்மசாலை, நீ இங்க வர வேணாம், நான் அங்க வரேன். தள்ளுவண்டியில சாப்பாடை கட்டி கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்தான். அப்படின்னு சென்னையில எல்லாருமே செஞ்சா. அப்ப எப்ப பெருமானார் எப்படி தான் இயக்குறாரு பாருங்க. எங்க பசின்னு தோணும் அப்ப தெரிஞ்சு அவர் பெருமானார் யோசிக்கிறார், சிந்திச்சு இருக்கிறார். இப்படி ஒரு நிலை மக்களுக்கு வருகின்ற போது வரும்போது அதுக்கு முன்கூட்டியே நம்ம தயாரிக்கணும். எறும்பு என்ன பண்ணுது, மழைக்காலம் வரதுக்கு முன்னே உணவு பொருள் தேடிக்கிறது இல்லையா? பெருமானார் தன்னுடைய குழந்தைகளுக்கு பசியால வாட விடக்கூடாது, ஒரு உயிரும் பசியால சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேடி எடுத்து வச்சிருக்காரு. ஸோ இயற்கைக்கு எல்லாமே தெரியும், எதை சமநிலைப்படுத்தி எதை ஊற்றணும். ஒரு சில பேர் கேட்டாங்க, ஐயா இப்ப நம்ம மீன் சாப்பிடல, கோழி சாப்பிடல, ஆடு சாப்பிடல, அதோட எண்ணிக்கை எல்லாம் பெருத்துருமே, நம்மளோட எண்ணிக்கை அதிகமாயிடுமே, அப்ப நாம என்ன பண்றதுன்னு ஒருத்தர் கேட்டார். ஐயா அறிவாளியே கொஞ்சம் வந்து எதுக்கு உட்காருன்னு. முப்பது கோடி முகமுடியான ஒருத்தர் பாட்டு போனார். யார் அவரு? பாரதியார். அப்ப இந்தியாவுடைய மக்கள் தொகை எத்தனை? முப்பது கோடி. இப்ப எத்தனை கோடி? நூத்தி ஐம்பது கோடி. நூத்தி ஐம்பது கோடி வந்துச்சு. அப்ப அன்னைக்கு இருந்த மீனும் இன்னைக்கு இருந்த மீனும் அதிகமாச்சு, குறைஞ்சு போச்சா?
அன்னைக்கு இருந்த ஆடு மாடு குறைஞ்சி போச்சு, அதிகமாயிடுச்சா? எதுவுமே மாற்றம் வரல. அது அது அப்படிதானே இருக்குது. சரி, இப்போ விட்டுருங்க. ஆயிரம் வருஷத்துக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்ப மக்களுக்கு எவ்வளவு இருக்கும்? மொத்த உலகமே சிறு முப்பது கோடிக்குள்ளதான் இருக்கும். அப்ப அதே கடல் தானே இருந்தது, அதே மீன் தானே இருந்தது. அப்ப அந்த மீன் எங்க போச்சு? என்ன உனக்கு உயிர் மேல அவ்வளவு அக்கறை உனக்கு? நம்மளாம் சாப்பிடலாம், அதெல்லாம் எங்க போகணும் ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதாவது அந்த வாழ்க்கையை வந்து பார்த்துக்கணும். அதாவது இந்த எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா இன்னொரு எண்ணிக்கை குறைச்சிடும். உங்களுக்கு இன்னொரு அதிசயம் சொல்ல பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏழு எட்டு அந்த மூன்று ஆண்டுகள்ல பிறப்பு விகிதம் போடுவாங்க இல்லையா, ஆண் பெண் பாலின விகிதம். அதாவது அந்த மூன்று ஆண்டு மட்டும் வழக்கத்துக்கு மாறாக ஆண்களுடைய பிறப்பு விகிதம் அதிகமா இருக்கும். இது அரிய வரலாற்று யோசிச்சு பாருங்க, ஏன்னா இந்த மூணு வருஷம் மட்டும் ஆண்களுடைய பிறப்பு அதிகமா இருக்குதுன்னு. அப்பதான் ஒரு விடை தெரியுது. முப்பத்தி ஒன்பதுல நாற்பத்தி ஏழு உலக போர், நிறைய ஆண்கள் செத்து போயிட்டாங்க, ஆண்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு. இயற்கையை பார்த்தது எங்கடா கம்மியாக எண்ணிக்கை தூக்கூடாது. ஸோ இயற்கைக்கு தெரியுது, இயற்கைக்கு என்ன பண்ணுது தெரியுது, எதை உயர்த்துது எதனா அது பார்த்துக்கும். நீ எதையும் பார்க்கணும், வேலையை மட்டும் பார்த்தா போதும். ஸோ நாம வந்து யாருமே அக்கறைப்படலாம். அதாவது அதே மாதிரி இன்னொரு செய்தி, இந்த வீட்டுல பூனை வளர்க்குறது, நாய் வளர்க்குறது, அந்த பறவை வளர்க்குறது மிகப்பெரிய பாவம். அதெல்லாம் தவறு. ஏன்னா மனிதர்கள் நம்ம நம்ம வளர்க்க நினைச்சுன்னா அறிவை வளர்ங்க, அனிமலை வளர்க்காதீங்க. சொல்றதா, அறிவை வளங்க, அனிமலை வளர்க்காது, விலங்கு வளர்க்காதீங்க. அது அது வாழறதுல போய் வளர்ந்துக்கும். நீங்க செய்யணும்னா அதை துன்புறுத்தாம இருந்தா போதும். நாலு மரம் நட்டு போய் பறவை வந்து வாழணும். தெருவில் இருக்கிற நாய்க்கு நாலு சோறு போட்டா அது போதும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுதான் வந்து ஆன்மநேயம். ஜி, அதாவது மனிதநேயம் ஒண்ணு இருக்கும். பெருமானார் சொன்ன வார்த்தை ஆன்மநேயம். ரெண்டுத்துக்குள்ள வேறுபாடு என்ன? மனிதநேயம் என்பது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிப்பது. ஆன்மநேயம் என்பது ஒரு மனிதன் எல்லா உயிர்களையும் நேசிப்பது. சோ எல்லா உயிரையும் நேசிக்கிறேன்னு சொன்னா எந்த உயிரையும் கொல்லாம, எந்த உயிரும் துன்புறுத்தாம, எதையும் பண்ணாம வச்சுக்கணும். நான் நாய்க்குட்டி வளர்த்து நான் நாய் மேல பட்டு பார்த்து நீ அதை கொடுமைப்படுத்துறேன்னு அர்த்தம். நீ ஒரு மகா பாவின்னு அர்த்தம். அதை கொண்டு போய் நேரா வெளியில விட்டுரு, அது பாட்டு அதோடைய வெளியே பார்க்கணும். இயற்கையை பொறுத்து இயற்கையை பொறுத்த வரைக்கும் அது வாழ்க்கை பண்ண உன்னை நம்பியா நம்ம தெருவில் எல்லாரும் இருக்கிறாங்க. யாருமே எதுவும் தேவை கிடையாது. அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை பெருமானார் கொடுத்துக்கிறார், அதை அவங்களே தேடிக்குவாங்க. நீ மத்தவங்க தீங்கு செய்யாம இருந்தாலே போதும். யாருக்கு என்ன தீங்கு செய்யாம இருந்தாலே அதுவே போதுமான ஒன்றுதான். அதனால சன்மார்க்கத்தில் இருக்கிறவர்கள் எந்த உயிரும் கொல்லக்கூடாது, எந்த உயிரும் துன்புறுத்தக்கூடாது. முடிந்த வரைக்கும் நீங்க பசியாற்றத்துல வந்து செய்யுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தமிழுடைய நிலையை வந்து உணருங்க. நீங்க தமிழுடைய சிறப்பு இருப்பதை சொல்ல சொல்ல அள்ளி குறையாத ஒன்று. ஏன்னா நீங்க நிறைய பேர் அப்போ பெருமானார் முழுக்க முழுக்க நீ தமிழ் அழகான பாட்டு பாடினாரு. போனா வந்தோடனே அந்த திருவருட்பா உரைநடை பகுதி பார்த்தேன். அது ஒரு அது ஏன் தவறா இருக்குன்னா, நீ நிறைய விஷயம் பாருங்க, வடமொழி எப்படிலாம் பூந்து வந்து ஆட்சி பிடித்து பாருங்க. அதுல புரட்டி பார்த்தா பாதிக்கு மேல வடமொழி. அப்ப எனக்கு சன்மார்க்க சமுதாயம் ஒரு வருத்தம் வந்துன்னா, அப்ப தமிழையும் தமிழறிஞரையும் நீங்க கைவிட்டீங்க. அப்ப அவங்களை கைப்பிடிச்சிருந்தா எல்லா வடமொழியும் சொல்லி நீக்கிட்டு தமிழ் சொல்லா கொண்டு வந்து தமிழ் மூலமா நீ கொண்டு போயிருந்தா நீ எங்கேயோ போயிருக்கோம். அப்ப நம்ம ஏன் வள்ளல் பெருமான் பாருங்க, அவரு ஒரே ஒரு சொல்றாரு, தமிழ் மொழி இரவா நிலைக்கிறோம்னாரு. அப்ப தமிழை எங்கடா காணாம நிலைமையில உருவாக்கிட்டோமா இல்லையா? அப்ப என்ன காரணம், தமிழுடைய சிறப்புகளை கொண்டு வரணும்னா எல்லாமே தமிழ் படுத்தணும், எளிமைப்படுத்தணும், அதை எல்லோருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். முதல்ல திருக்குறளை சொல்லுங்க. ஏன் திருக்குறளை சொல்லணும்? அது எளிமையா புரியும் அவங்க. திருக்குறள் வந்து தொடக்க நிலை, அதை கொடுத்து நீங்க அவனை வந்து வளர்த்து விட்டு அப்புறம் அருட்பா கொண்டு போகணும். ஏன்னா அப்பதான் ஞான நிலை தான் அதுல வரும்.
அருட்பா வரும். சோ அதை கொடுக்கும் போது அவன் மரணமில்லா பெருவை பெற்றுடும். அவனை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. ஆகவே வந்து ஒவ்வொரு மனிதனும் சன்மார்க்கத்துக்குள்ள வரவனா புறப்பாவை மூலம் அவன் அழைத்து வாருங்க. இறுதியில வந்து அருட்பாவை கொடுங்க. கொடுத்துட்டா அவன் ஒரு முழுமை பெற்ற மனிதனா வந்துருவான். வேற ஒன்றுமே அவன் வந்து தேவை கிடையாது. அதாவது ஒவ்வொருத்தரும் நாம் சன்மார்க்கியாக வாழ வேண்டும். பெருமானார் சொல்லிட்டாரு, அது இந்த துன்மார்க்கம் எல்லாம் துன்மார்க்கங்கள் எல்லாம் ஒரு நாள் ஆயிடும், அழிந்து போயிடும். இன்னைக்கு இருக்கிற மதங்கள் எல்லாம் போயிடும். அது இந்த இவரு நாஸ்ட்ரடாமஸ் அப்படின்னு ஒரு ஞானி ஒரு இருக்கிறார், ஐந்து வருஷம் வாழ்ந்தவர். அவர் தீர்க்கதரிசி. பின்னால நடக்கிறதெல்லாம் முன்கூட்டியே சொல்லி வச்சுக்கிறார். அவர் சொன்ன கருத்து பாருங்க, உலகம் எந்த வழிபாட்டில் தொடங்கியதோ அதே வழிபாட்டில் முடியும். அருமையான கருத்து. எந்த வழிபாட்டில் உலகம் தோன்றியதோ அதே வழிபாட்டில் முடியும். எந்த வழிபாட்டில் தொடங்கியது?
ஒளி ஒளி வழிபாடு
ஒளி வழிபாட்டில் தொடங்கியது. அப்ப எந்த வழிபாட்டுல கொண்டு போய் முடியும் போது அவர் பெருமானார் சொன்னாரா இல்லையா, எல்லா துன்மார்க்கங்களும் அழிந்து போகும், எந்த மார்க்கம் மட்டும்தான் இருக்கும், சன்மார்க்கம் மட்டும்தான் இருக்கும்.
ஒளி வழிபாடு அழிந்து சன்மார்க்கம்
இதான் வந்து நடக்கும் போது இதுல மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த உடலானது இயற்கையோடு இயந்து வாழும். அதனுடைய பாட்டு நீங்க பாட்டு விட்டுருங்க. ஆஹ் ஐன்ஸ்டீன் உங்களுக்கு தெரியும். அவருக்கு வந்து உடல்ல ஒரு ஒரு பிரச்சனை, மருத்துவமனைக்கு போறார். மருத்துவமனைக்கு போனோடனே மருத்துவர் சொல்றாங்க, உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும், அறுவை சிகிச்சை பண்ணா உயிரை காப்பாற்ற முடியாது. அவர் ஒரே சொன்னார், இயற்கை கொடுத்த உடலை இயற்கையை எடுத்துக்கிட்டோம், எந்த விதமான உள்ள உட்புற ஆய்வும் நீங்க பண்ண வேணாம், எனக்கு அவரோட உயிர் எனக்கு தேவைன்னு அப்படியே விட்டார். விட்டு ஆறே மாசம் இறந்துட்டாரு. அவர் சொல்ல வேண்டிய கருத்து என்ன, இயற்கையோடு இயந்த வாழ்க்கை நீ வாழ கத்துக்கோ, அதான் ஞான பச்சிலைன்னு சொல்லி பெருமானார் சொன்னார். நீ உடலை நீ பலப்படுத்த வேண்டும் என்றால் எதை சாப்பிடணும்? கரிசாலை சாப்பிடணும். அதை விட்டு நீங்க மருத்துவமனை கேட்டுருக்கோம். இன்னைக்கு ஐம்பூட்டு சூரணம் கொரோனா காலத்துல நிறைய பேர் வந்து காப்பாத்துறது அதுதான். நீ எத்தனை பேருக்கு தெரியும், எத்தனை பேர் நம்ம சாப்பிட்டுருக்கோம்? நீங்க இந்த சன்மார்க்க சங்கம் நிறைய பேருக்கு ஐம்பூட்டு சூரணம் கொடுத்தாங்க, சாப்பிட வச்சாங்க, வாழ்ந்தான். அப்பேற்பட்ட ஒரு மருத்துவ முறையை வந்து கொடுத்திருக்கிறார். இந்த நூல்ல வள்ளல் பெருமானுக்கு நான் இன்னொரு அடைமொழி கொடுத்திருக்கேன், உலக மருத்துவத்தின் தந்தை. உலக மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்பட வேண்டியவர் யார் வந்து வள்ளல் பெருமானார். ஏன்னா அவரை விட சிறந்த மருத்துவர் யாருமே கிடையாது. அவர் மருத்துவராகவும் ஞானாசிரியராகவும் எல்லாமா இருந்து விட்டார். அதை புரிந்து கொள்ளக்கூடிய பேராற்றல் நமக்கு இல்லை. இப்போ ஒன்னாவது படிக்கிற பையன், காலேஜ் படிக்கிற பையன், அவனுக்கு கொண்டு போய் பெரிய மேட்ச் சொன்னா புரியும். ஒன்னாவது படிக்கிற பையனுக்கு சொன்னா புரியுமா? இப்ப ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அப்படிதான் இருக்கிறான். சோ பெருமானாரை புரிஞ்சுக்கணும், நீ கல்லூரி மாணவனா வரணும். நம்ம இன்னும் ஒன்னாம் கிளாஸ் தாண்டாம இருக்கிறோம். நமக்கு அந்த கருத்து அதான் பெருமானார் சொன்னாரு, ஆறாம் திருமுறையை இப்போது பதிப்பிக்க வேண்டாம், வெளியிட வேண்டாம், அது தகுந்த காலத்தில் அது வெளிப்படும், அப்போது புரிந்து கொள்வார்கள். இப்போ அந்த மக்கள் என்ன பண்ணல, சாப்பாடும் வெட்டுறதும் குத்துறதும் அதான் தெரிஞ்சிருக்கு. அவன் அதே போறான், என்னையோ வரும் பட்டு தான் வருவான். ஒன்ன பத்து வயசுல இருக்கிறவனுக்கு ஒன்னும் சொன்னா புரியுமா? புரியாது. அவங்க சொல்லுவாங்க, கலர் கலர் மா மிட்டாய்களுடன் ஆரம்பித்து கலர் கலர் மா மாத்திரைகளுடன் முடிவுதான் மனித வாழ்க்கை. கலர் கலர் மிட்டாய்களுடன் ஆரம்பித்து கலர் கலர் மாத்திரையுடன் மனித மனித வாழ்க்கை. அவன் ஒன்னா அப்பயே வந்து மா சாக்லேட் கெட்டதுன்னு சொல்லி விட்டுனா மாத்திரையில ஏன் போய் சாப்பிட போறான்? அப்ப மக்களுக்கு இன்னும் பேரறிவு கிடைக்கல. கிடைக்காதால அவன் சன்மார்க்கத்துக்கு புதிய நிலைமை இருக்கிறான். அதனால மக்களுக்கு ப பக்குவப்படுறதுக்கு பல ஆண்டுகள் ஆகும். இல்லை எதுவுமே ஒரே புரிஞ்சுக்கல. சோ இப்ப நீங்களே பாருங்க, ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறம் சொல்லுங்க இது தப்புன்னு சொல்லிங்க. அந்த நாற்பத்தொரு வருஷம் ஏன் உங்களுக்கு புரியல?
ஐம்பதாயிரத்துக்கு தான் ஞானம் கிடைச்சது. அப்ப இந்த மனித சமூகத்துக்கு ஞானம் கிடைக்க இன்னும் பல நூற்றாண்டுகள் ஆகும். ஆகும்போது சன்மார்க்கம் மட்டுமே இந்த பூமியில் இருக்கும், வேற எந்த மார்க்கமும் இருக்காது. அன்றுதான் இந்த உலகம் புரியும். புரிந்து கொள்வதற்கு நிறைய காலங்கள் ஆகும். மனிதன் இன்னும் விலங்கு நிலையில இருக்கிறான், இன்னும் அவன் மனித நிலைக்கு வரல. விலங்குகள்லாம் தெளிவா இருக்கும், விலங்கு எல்லாமே தெளிவா இருக்கு. என்னுடைய புத்தகம் நிறைய சில செய்திகள் வந்து தமிழ் சம்பந்தமான செய்தி கொடுத்துருப்பேன். அதுல ஒரு செய்தி பாருங்க, ஒரு சிங்கம் வந்து சிங்கமும் முயலும் வந்து உணவகத்துக்கு போறாங்க. போயிட்டு உட்காந்து டேபிள் உட்காந்துறாங்க. அந்த பரிமாறு உணவு பரிமாறு வராரு. சிங்கத்தை பார்த்தா பயந்துட்டாரு, ஐயோ சிங்கமேன்னு சொல்றாரு. சரி முயல்கிட்ட போயிட்டு ஐயா நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டோடனே அது அந்த மெனு கார்டை வாங்கிட்டு இன்னும் நல்லா வேணும்னு சொல்லுது. சரி உங்க நண்பர்கிட்ட என்னன்னு வேணும்னு கேட்டு சொல்லுங்க, அதுக்கிட்ட பேச பயமா இருக்குது அப்படின்னு கேட்கும் போது அந்த முயல் சொல்லுது, அவருக்கு பசிக்கிற மாதிரி இருந்தா அவர் முதல்ல என்னதான் சாப்பிடுவாரு, அவருக்கு பசிக்கிற மாதிரி இருந்தா முதல்ல அவர் என்னதான் சாப்பிடுவாரு, அவருக்கு இப்ப பசி இல்லை, அதான் நான் தைரியம் உட்காந்துக்கிறேன், அவருக்கு எதுவும் தேவையில்லை நீங்க போய் எடுத்துட்டு வாங்க. சரி ஒரு நகைச்சுவையாக சொல்லப்பட்ட கதை. விலங்குகள் பசிச்சா மட்டும் தான் என்ன பண்ணுது, மற்ற உயிரை வந்து கொள்ளுது, ஆனா வேட்டையாடுது. ஆனா மனிதர்கள் அவன் எதை பத்தியுமே காலை கண்டுக்க மாட்டான், எல்லாத்தையும் சாப்பிடக்கூடிய ஒரு ஆற்றலை வந்து பெற்றிருப்பான். அதான் அவனுடைய எண்ணங்கள். ரெண்டாவது இந்த நூல்ல வந்து பார்த்தா பொதுவாக வந்து வள்ளலாரை பத்தி அந்த நூல் எல்லாம் தெரியும். ஆஹ் தொடக்கம் முதல் முடிவு வரை வள்ளலாரை பத்தியே சொல்லியிருப்பாங்க. அது வந்து என்னன்னா, அதாவது அவர் தான் எல்லாமே, அதாவது அவர் சொன்ன அந்த கருத்தை விட்டுருவாங்க, அவருடைய போராட்டத்தை சுட்டுவதற்கு ஒரு நூலா வச்சிருப்பாங்க. ஆனா என்னுடைய நூல்ல மூன்று செய்தி எடுத்தது, ஆயிரம் எட்டு மாதிரி. ஒன்று வள்ளல் பெருமான் சன்மார்க்கம், இன்னொன்று தமிழ், இன்னொன்று உழவு தொழில். இது மூன்று சரி சமவிதத்துல இந்த நூல் கொடுத்துருப்பேன். நீங்க தேடி பாத்தீங்கன்னா ஐந்து தலைப்பு இருக்கும். ஐந்து தலைப்புல முதல் தலைப்பு வறுமைக்கு உற்றவர், இரண்டாவது தலைப்பு பசிப்பினி, மூன்றாவது தர்மசாலை, நான்காவது பசிப்பினி மருத்துவர், ஐந்தாவது மரணமில்லா பெருவாழ்வு. இதுல இரண்டாவது தலைப்புலையும் மூன்றா நான்காவது தலைப்பிலும் பாத்தீங்கன்னா வள்ளலாரை பத்தி ஒரு வரி கூட ஒன்று இருக்கு, ஒரு செய்தி கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க இலக்கியத்தை பத்தி மற்ற பத்தி இருக்கும். அப்ப கேட்பான், ஏன் நீ வள்ளலார் பத்தி சொல்லணும், நீ நூலை முழுமையா படி உனக்கு புரியணும். சோ தமிழ், உழவு தொழில், சன்மார்க்கம், இது மூன்றும் சேர்ந்ததான் பெருமானார் சொன்ன கருத்து. அதை புரிஞ்சிட்டாலே இதெல்லாம் போதுன்னு கடைசியா முடிவான முடிவு, இந்த நூலுடைய முடிவு என்ன சொல்லுது, சன்மார்க்கம்னா என்ன, நான் சபை கட்டிட்டு பத்து பேர் நூறு பேர் சாப்பாடு போடுறேன், ரெண்டாவது ஞான சபை கட்டிருக்கேன், அகவல் பாராயணம் பண்றேன், படிக்கிறேன், நான் சன்மார்க்கி அப்படின்னு சொல்றது மட்டும் அது வந்து நம்ம உச்ச நிலையை இருந்து பண்றோம். சாதாரண மக்கள் நான் என்ன பண்ணுவேன், என்னால சபை கட்ட முடியல, சாப்பாடு போட முடியல, இதையும் பண்ண முடியல, நான் சன்மார்க்கி இல்லையா அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு தான் எளிமையான வழி. தர்மசாலைங்கிறது என்ன, இந்த நூல் சொல்லுது தர்மசாலைன்னு சொல்லிட்டு, தர்மசாலைங்கிறது என்ன, உழவு செய்யக்கூடிய நிலம் தான் உண்மையான தர்மசாலை. இந்த உலகத்திலே உண்மையான கட்டடம் கிடையாது, விவசாயம் பண்ற நிலம் அதுதான் தர்மசாலை. ஏழை பணக்காரன் அந்த ஜாதி இந்த ஜாதி எதுவுமே பார்க்காம எல்லாருக்கும் சோறு போறது எது, அதுதான் உண்மையான தர்மசாலை. அந்த தர்மசாலையை போய் நீ கண்டுட்டாலே நீ ஞானத்தை அடைஞ்சிருவ, வேற எங்கேயுமே போகாத. சாதாரண எளிய மக்கள் கூட சன்மார்க்கத்தை அடைக்கணும்னா முதல்ல அவன் என்ன தொழிலை தேர்ந்தெடுக்கணும், உழவு உழவு தொழிலை மாதிரி உயர்ந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுங்கிறத நாங்க கடைசியா கொடுத்துருக்கோம்.
சரி, ஞான சபை. ஞான சபைனா அந்த எண்கோண வழிகளை கட்டுறாங்க, கட்டடம் தான் ஞான சபை. அதுவும் கிடையாது. எவன் உழவு தொழிலை செய்கின்றானோ, உழவு தொழில் மூலமாக அடுத்தவனுக்கு பசியாற்றுக்கு நினைக்கிறானோ அவன் தான் நடமாடும் ஞான சபை. அவன் தான் உண்மையான ஞான சபை. வெறும் கட்டடம் கிடையாது. யாரெல்லாம் மற்றவன் பசியாற்று நினைக்கிறானோ அவன் தான் ஞான சபை. அதுக்கு ஒரு கட்டடமே தேவை கிடையாது. ஸோ இதுதான் இந்த நூலுடைய முடிவான முடிவு. நீங்கள் தர்மசாலையும் ஞான சபையும் காண வேண்டும் என்றால் உழவு தொழிலை மேற்கொள்ளுங்கள். மற்றவர்கள், ஏன்னா அந்த உழவு தொழில் செய்யற மட்டும்தான் அந்த உலகத்துல மற்றவன் பசியை பத்தி நினைப்பான், மீதி யாரும் நினைக்க மாட்டான். தாங்கிட்ட பணம் வச்சு தானே சேர்த்து நினைப்பான். ஆனா ஒரு விவசாயி பாருங்க, தனக்கு சோறு கிடைக்குதோ இல்லையோ இன்னொருத்தன் சாப்பிடணும். நான் பட்டி கிடந்தாலும் பரவாயில்ல, இன்னொருத்தன் பசி ஆறுன்னா அந்த தொழில் செய்வான். அந்த தொழில் நஷ்டமாயிடுச்சு, இந்த தொழிலை விட்டு போறவங்க என்ன பாத்துக்கிறீங்களா, மற்ற தொழில் போவான், விவசாயி போக மாட்டான். சோ மற்றவனுக்காக சிந்திக்கக்கூடிய ஒரே தொழில் உழவு தொழில். அந்த உழவு தொழிலை நேசித்தால், உழவு தொழிலை நீங்கள் கை கொண்டால் நீங்கள் தான் உண்மையான சன்மார்க்கம். இதை தவிர வேற எதுவுமே கிடையாதுங்கிறதையும் இந்த நூலை வந்து பதிவு செஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்து வந்து அந்த நூலுடைய முடிவுல ஒரு கவிதையோட முடிச்சிருக்கு. அதை உங்களுக்காக நான் படிக்கிறேன். எவ்வுயிரையும் கொல்லாத நிலையும், எவ்வுயிரையும் கொல்லாத நிலையும், எவ்வுயிருக்கும் பசி இல்லாத நிலையும் என்று உருவாகிறதோ அன்றுதான் இந்த உலகம் உன்னத நிலை அடையும். எவ்வுயிரையும் கொல்லாத நிலையும் எவ்வுயிர்க்கும் பசி இல்லாத நிலையும் என்று உருவாகிறதோ அன்றுதான் இந்த உலகம் உன்னத நிலையும். இது ரெண்டுத்தையும் தவிர்த்து நீ என்னதான் முட்டி மோதினாலும் வல்லரசு ஆக முடியாது, நல்லரசு ஆக முடியாது, எந்த ஒரு நிலையும் அடைய முடியாது. ஸோ இது ரெண்டுத்தையும் இந்த உலகம் கடைபிடிக்கின்றது ஒரு கருத்து. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நூலுடைய இறுதியில ஒரு கவிதை வந்து போட்டிருக்காங்க. இப்ப எப்படி நம்ம மகாமந்திரம் சொல்றோம் இல்லையா, அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும், அந்த மகாமந்திரம் மாதிரி அடியேனுக்கு பெருமானார் உணர்த்தி ஒரு சாத எளிய மந்திரம். இதுவும் எல்லா சன்மார்க்க சமயத்தும் எழுதி வைக்க வேண்டும், எல்லா நூலும் போடணுன்றதை இங்க கொடுத்துருக்கேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இறை ஒன்று, அதாவது உள்ள வந்து அருட்பெருஞ்ஜோதி, இறை ஒன்று அருட்பெருஞ்ஜோதி. சன்மார்க்க நூல்கள்லாம் ஒரே இறைவன் யாரு? மறை ஒன்று. நம்முடைய வேத நூல் எது? இறை ஒன்று மறை ஒன்று. இறை ஒன்று அருட்பெருஞ்ஜோதி, மறை ஒன்று அருட்பா. இயற்கை விளக்கமாகிய இந்த உண்மையை உணர்ந்தோருக்கு மரணமில்லா பெருவாழ்வு உண்டு. ஸோ இறை ஒன்று மறை ஒன்று, இயற்கை விளக்கமாகிய இந்த உண்மையை உணர்ந்தோருக்கு மட்டுமே என்ன உண்டு? மரணமில்லா பெருவாழ்வு உண்டு. சோ நீங்கள் மரணமில்லா பெருவாழ்வை உணர வேண்டும் என்றால் சன்மார்க்கத்தில் இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் உணர வேண்டும். நமக்கெல்லாம் இறைவன் ஒன்றே, நமக்கு மறைநூல் ஒன்றே. இதை தவிர வேற எதுவும் இல்லை. நமக்கு போகிறதுக்கான வழிதான் வந்து திருக்குறளும் தமிழும். தமிழுடைய பெருமைகளை உணர்ந்து கொண்டு நீங்கள் உணர்ந்தால் இந்த அடையக்கூடிய சிறப்புகள் ஒன்றுமே வந்து கிடையாது. நான் தமிழாசிரியராக இருந்த காரணத்தால் தான் தமிழுடைய முழுமையாக உணர்ந்து இந்த நூலுடைய எளிமையான முறையில் கொடுக்க முடிஞ்சது. இந்த நூல் அடைந்த சிறப்புகள், இந்த நூலை எழுதி நிறைய பேருக்கு சன்மார்க்கம்லாம் கொடுத்தேன். இப்ப எங்க ஐயா வந்து அந்த தொலைக்காட்சி பேர் அருள்ஜோதி, இந்த புத்தகத்தை முதல்ல எழுதிட்டு அருள்ஜோதியில நான் இதை பத்தி பேச நினைச்சேன். ஆனா அதுல வாய்ப்பை யாரும் ஏற்படுத்தி கொடுக்கல, அதுக்கான வழியை செஞ்சு எத்தனை சமாள் கைவிட்டாங்க. ஆனா பெரும்பாலான ஐயாவுடைய தயவுல, நீங்களுடைய தயவுல என்னுடைய இந்த பேச்சு இங்க வருதுன்றதை நான் யான் செய்த பெரிய புண்ணியம். அது காரணம் இந்த நூல் இப்ப அதாவது அப்போட நான் நினைச்சேன், பெருமானார் மேல எனக்கு வருத்தம் இருந்துச்சு, பெருமானார் உதவி செய்யலன்னு. பெருமானார் நினைச்சுக்கிறார், இந்த நூல் இன்னும் அடைய வேண்டிய உச்சத்தை அடையல ராஜா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, அது அடையும் போது உனக்கான வெளிச்சம் வரும்னு சொன்னாரு. அதே மாதிரி வந்துச்சு பாருங்க. அதாவது நூல் எழுதிட்டு நிறைய பேருக்கு கொடுத்தேன், அதை எவ்வளவு பேர் படிச்சா கடந்து போனாங்க. ஒரு அம்மா மஞ்சுளா அம்மா ஒருத்தர் இருக்கு, அவங்க என்ன சொன்னாங்க, ஐயா இந்த புத்தகம் அருமையான நூல், இதை நான் உரிய நேரத்துக்கு உங்களுக்கு உரிய பலனை நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு போனா ஒரு ஆண்டுக்கு மேல தொடர்பே கொள்ளல. ஒரு ஆண்டு கழிச்சு தொடர்பு கொள்ள சொன்னாங்க, ஐயா தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்துல பெருமானார் பேர்ல வள்ளலார் ஆய்வறிக்கை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம், சபை மூலமா ஏற்படுத்தியிருக்கிறோம். அதுல வந்து வள்ளலார் பற்றின பாடத்திட்டங்களை உருவாக்கிக்கிறோம். அந்த பாடத்திட்டத்துல முதுகலை பாடத்திட்டத்துக்கு ஐந்து தாள்கள் உண்டு. அந்த அஞ்சு தாள்ல ஒரு தாளாக உங்களுடைய பாடப்புத்தகத்தை வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு தாள் அந்த டிகிரி படிக்கிற ஒரு தாள் முழுமையா என்ன பண்ணும், இந்த நூலை படிச்சாதான் அவங்க சற்று சான்று வாங்க முடியுன்றதை வச்சிருக்கிறாங்க. சொல்லிட்டு இதோட மட்டுமல்ல, இந்த பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகத்திலையும் கூடிய விரைவில் என்ன பண்ண போறோம், வள்ளலார் ஒரு ஆய்விற்கு ஏற்படுத்த போறோம். அப்படி ஏற்படுத்திய பிறகு எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் உங்க நூல் வந்து போய் சேரும். இது கண்டிப்பா வள்ளல் பெருமான் நிகழ்த்தி காட்டுவார்னு சொன்னாங்க. அதே மாதிரி நீங்க அடுத்த அந்த பணிகள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இது இந்த நூலுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பெருமை. அடுத்து உலக தமிழ் பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வந்து உலக அந்த அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டுக்கான சிறந்த நூல்கள ஒன்று நூலா வந்து இந்த நூல் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுவும் பெருமானாரால் கிடைச்ச பரிசு. அடுத்து ஒண்ணு சாகித்ய அகாதமி விருதுக்கு இதை வந்து பரிந்துரைக்கு நான் அனுப்பியிருந்தேன். ஸோ தமிழ்நாட்டுல வந்து அந்த ஒரு பத்து பேரை வந்து உருவாக்குறாங்க. அந்த பத்து பேர்ல ஒருத்தர் எனக்கு தொடர்பு கொண்டு, ஐயா அந்த நூலை படிச்சு மிகச்சிறந்த நூல், பரிசுக்கு உரிய நூல், எப்படி வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு சாகித்ய அகாதமி விருது வாங்குச்சோ அதே மாதிரி இந்த நூல் விருது வாங்குறதுக்கான தகுதி உடையது. ஆனால் ஒரு சின்ன வருத்தம், அன்று இருந்த அளவுகள் வேறு, இன்று இருக்கிற அளவுகள் வேறு. அன்று ஆய்வு கட்டுரைகளுக்கு கொடுத்தாங்க, அதே ஆய்வு கட்டுரை பாணியில நீங்க எழுதிருக்கீங்க. ஆனா நீங்க ஆய்வு கட்டுரை நான் என்ன பண்றது இல்லை, பரிசு கொடுக்கறது இல்லை. இப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா கவிதை, நாவல், இந்த சிறுகதை, அதுக்கு மட்டும் தான் நான் கொடுத்துருக்கிறோம். சோ அந்த பணியில இது இல்லாததுனால எங்களால கொடுக்க முடியல, வருத்தப்படாதீங்க ஐயா. நீங்க இது வந்து என்னது முதல் கட்ட தேர்வுல இது வச்சிருக்கீங்கன்றதே எனக்கு மகிழ்ச்சி. அதே பெருமாளுடைய சொகுசான ரொம்ப நன்றிங்கன்னு சொன்னேன். சோ அப்ப அந்த அளவுக்கு இந்த நூல் வந்து சிறந்து சேர்ந்து இருக்கிறது எனக்கு பெரிய சிறப்பு. அடுத்து வந்து அம்மா ராஜலட்சுமி அம்மாவுடைய அம்மா வந்து கல்யாணி அம்மா, அவங்க நிறைய நன்றி சொல்லணும். ஒரு நாள் ஒரு தொடர்பு கொண்டு, ஐயா இந்த நூலை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னான், எனக்கு ஒரு வருத்தம், இந்த நூல் நிறைய பேர் போய் சேரலையேன்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க போன் பண்ணி, எனக்கு வயது எண்பத்தி நாலாவது, இந்த நூலை பத்தி படிச்சேன், உலகம் முழுக்க படிக்க வேண்டிய நூல் இது, ரொம்ப அற்புதமா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த சபையை பத்தி அம்மா பத்தி சொன்னாங்க. சபைக்கு இந்த புத்தகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன், படிப்பாங்க, படிச்சு உங்களுடைய இது வந்து பெருமை கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்ப அந்த வயதுல நூலை எல்லாத்தையும் ஒரு வரி விடாம படிச்சு ஒவ்வொரு இடத்தையும் சொல்லி இவ்வளவு சிறப்புரையா சொன்னாங்க. அப்ப இது காத்திருக்கிறதுக்கான ப-, பலன் வந்து இப்பதான் கிடைச்சிருக்குன்னு சொன்னா, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒருத்தர் இந்த நூலை வாங்கி படிச்சுட்டு எனக்கு புகைப்படம் எடுத்து அனுப்பிக்கிறார், நூலை நான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்ற ஒரு பெருமையா அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த நூலுடைய சிறப்புகள் எல்லா இடத்தையும் வந்து போகிறது. ஸோ பெருமானாரை பத்தியான செய்திகளை இன்னும் நம்ம நிறைய கொண்டு வரணும், நிறைய வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். அதுக்கு முதல்ல வந்து குழந்தைகளை கூட்டுவாங்க, திருக்குறளை படிக்க வைங்க, தமிழை படிங்க, தமிழுடைய அருமையை தெரிஞ்சுங்க. ஸோ இப்போ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வழங்கிய இந்த சன்மார்க்க சங்கத்துக்கும் உங்களுடைய என்னுடைய பேச்சை வந்து இந்த அடியவன், அதாவது உங்களோட வயதிலும் அறிவிலும் எல்லாவற்றிலும் சிறியவன், இந்த சிறுவன் பேச்சை வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட நேரம் கொடுத்து ஒரு நேரம் கொடுத்து கேட்டீங்கிறது ஒரு மிக உங்களுக்கு நன்றி சொல்ல எனக்கு வா-, வார்த்தை இல்லை. ஸோ உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.